நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். குமரிக்கடல் பகுதிகளில் தற்பொழுது நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த சுழற்சியின் தாக்கத்தினால் தமிழகத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களிலும் மழையானது பதிவாக காத்திருக்கிறது என்பதை போல நாம் சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு நிலவரம் தான் தற்பொழுது தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கிறது. நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தென் மாவட்டங்களின் சில இடங்களில் கனத்த மழையானது பதிவாகி இருக்கிறது. அதே சமயம் டெல்டாவின் சில பல இடங்களிலும் கனமழையானது பதிவாகி இருக்கிறது, தொடர்ச்சியாக பதிவாகி கொண்டும் இருக்கிறது. அந்த பகுதிகளில் மிக சிறப்பாக காற்றானது ஊடுருவி கொண்டிருப்பதை நம்மளால் பார்க்க முடிகிறது. அந்த விண்ட் கன்வர்ஜென்ஸ்ன்னு சொல்லுவோம், அது ரொம்ப செமையாக இருந்தது. சீர்காழி பரங்கிப்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், சிதம்பரத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. பிச்சாவரத்திற்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய உத்தம சோழமங்கலம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதி ஒன்று இருக்குது. அங்கே கூட பார்த்தீங்கன்னாக்கா 108 மில்லிமீட்டர் அளவு மழையானது இதுவரையில் பதிவாக இருப்பதாக நமக்கு டேட்டாஸ் எல்லாமே கிடைச்சிருக்கிறது. அதே போல் ஓரத்தூர், இதுவும் சிதம்பரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி தான். அங்கேயும் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாகி விட்டது. ஸோ சிதம்பரத்தினுடைய சுற்றுவட்டார பகுதிகளில் நல்ல கனத்த மழையானது பதிவாக இருக்கிறது என்பது இதன் வாயிலாக நமக்கு தெள்ள தெளிவாக தெரிய வருகிறது. இந்த ரீஜியனுங்கிறதே கொஞ்சம் ஜாகிரபிக்கலாக அட்வான்டேஜ் நிறைந்த பகுதி தான். அந்த பழையாறு, பிச்சாவரம், அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள், ஆக மொத்தத்தில் சீர்காழி பரங்கிப்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள் ரொம்ப அட்வான்டேஜ் நிறைந்த பகுதிகள். இதே மாதிரியான அந்த அமைப்புகள் கொண்ட அந்த சூழல்களில். சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். இவை தவிர்த்து நிறைய இடங்களில் மழை பதிவாக இருக்கிறது. மழையே பதிவாகாத ஒரு மாவட்டம் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா, அதாவது ஒரு மாவட்டத்தில் எந்த ஒரு மழை மாநிலையும் நமக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் பிரகாரம் மழை பதிவாகலைனாக்கா இப்போ தருமபுரி மாவட்டம் மட்டும்தான் இருக்குது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கூட சில மலை மானிகளில் மழை பதிவாக இருப்பதாக தான் நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் கிடச்சிருக்குது. அது தொடர்பான அஃபிஷியல் டேட்டாவே நமக்கு வந்து தெரிய வந்துட்டு, ஸோ அதனால் நம்மளால் வந்து உறுதிப்படவே சொல்ல முடியும். பட் அதிகபட்ச பலனை தமிழகத்தில் பெற்றிருக்கிறது என்பது தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் தான். இது வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்த ஒன்று. அதே போல் உட்பகுதிகளிலும் சில இடங்களில் நல்ல பரவலான சிறப்பான மழையானது பதிவாக இருக்கிறது. மழை அளவுகள் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதை நம்ம இறுதியில் பார்க்கலாம். பட் இப்போ நிகழ்நேரத்தில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை நம்ம பார்த்து விடலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் வானிலை எப்படி இருக்கலாம் என்பது தொடர்பாகவும் சில விஷயங்களை உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இவை தவிர்த்து உங்களுடைய கேள்விகளுக்கு நான் பதில் வழங்க போகிறேன். அதாவது நமது யூடியூப் பக்கத்தில் கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கு என்னுடைய விளக்கங்களை இந்த காணொலியின் இறுதியில் நான் வந்து வழங்குறேன். அந்த கேள்விகளுக்கு நான் வழங்கக்கூடிய பதிலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, இல்லை கடந்த காணொலியில் கருத்துரை பகுதியில் நீங்கள் கேள்வியை முன் வச்சுருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கான விளக்கங்கள் என்பது கண்டிப்பாக இந்த காணொலியின் இறுதியில் இருக்கிறது. இப்போ நம்ம விஷயத்துக்கு வந்துடுவோம். இப்போ சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த ரேடார் மற்றும் செயற்கைக்கோள் படங்களை நாம் உற்று நோக்குகையில் நம்ம கடலூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி, இந்த பகுதியை நம்ம என்னதான் சொன்னாலும் இதுவும் வந்து டெல்டாவினுடைய ஒரு அங்கம் மாதிரி தான். இப்போ உத்தம சோழமங்கலம் அப்படிங்கிற அந்த பகுதி இருக்குது இல்லையா, அந்த பிச்சாவரம் ரீஜியன், அந்த எப்படி சொல்கிறது, அங்கே இருக்கக்கூடிய அந்த வனப்பகுதிகள்னால் மேங்க்ரோவ்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது சதுப்பு நில காடுகள் பகுதி, இது எல்லாமே பார்த்திங்கனாக்கா வடக்கு டெல்டா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கன்சிடர் பண்ணணும். ஸோ அந்த மாதிரியான நில அமைப்பு கொண்ட பகுதிகள் தான் அவைகள். ஸோ அந்த இடங்கள்லாம் கனத்த மழையானது பதிவாக இருக்கிறது. இப்பொழுதும் பார்த்திங்கனாக்கா சிதம்பரத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய சில இடங்களில் தொடர்ச்சியாக காற்று குவிதலின் காரணமாக மழை மேகங்கள் ஊடுருவி கொண்டிருக்கிறது. இதனால் கடலூர் மாவட்டம் மேற்கு பகுதிகளிலும் மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. மறுபுறம் டெல்டாவில் திருத்துறைப்பூண்டி மாதிரியான பகுதிகளில் சில மணி நேரங்களுக்கு முன்பிலிருந்தே கனத்த மழையானது பதிவாகி வந்தது. அந்த நேரத்திலேயே இரவு நேரத்தில் நான் ஒரு குரல் பதிவை பகிரும் பொழுதே, இல்லை ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை பகிரும் பொழுதே அங்கே 80 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாக இருந்தது. இப்போ 90 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாகி இருப்பதாக நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்க வந்திருக்கிறது. இன்னும் பதிவாகும். ஏன்னா இப்போ காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்டத்தை கடந்து மழை மேகங்கள் உள்ளே செல்கிறது. அந்த மழை மேகமும் திருவாரூர் மாவட்டத்தில் போய் மழை பொழிவை ஏற்படுத்த தான் போகுது. ஸோ அந்த மாதிரியான நிலவரம் தான் இப்போ ஓடிட்டுருக்கு. இவை தவிர்த்து நிறைய இடங்களில் மழை மேகங்கள் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக கோடியக்கரை சுற்று வட்டார பகுதிகளில், அதே போல் இந்த பாக் ஜலசந்தி பகுதிகள் இருக்குது இல்லையா, மற்றும் பாக் குடா பகுதிகள், யாழ்ப்பாணத்திற்கும் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில், புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகள்னு கூட சொல்லலாம். அங்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா மழை மேகங்கள் திரண்டு காணப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஸோ பாக் ஜலசந்தி, பாக் குடா பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் எல்லாம் மழை மேகங்கள் அதிகமாக தான் குவிந்து கொண்டிருக்கிறது. அந்த மழை மேகங்கள்லாம் கடலோர பகுதிகளின் வழியாக உள்ளே ஊடுருவும் பொழுது நிச்சயமாக மழையானது அந்த கடலோர பகுதிகளில் பதிவாகும். ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளிலும் சில பல இடங்களில் வலுவான மழைக்கான சாத்தியக்கூறுகள் மற்றும் அமைப்புகள் என்பது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் இருக்கிறது. அதில் மறுப்பதற்கு எதுவுமே கிடையாது. அதே போல் தான் தூத்துக்குடி மாவட்டத்தில், நெல்லை மாவட்டத்தில், தென்காசி மாவட்டத்தில் ஏற்கனவே நல்ல மழை தான் பதிவாகி இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது என்பதுதான் நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயமாக இருக்கிறது. சுழற்சி நீடிக்கும் வரையில் இந்த மழையானது அந்த பகுதிகளில் பதிவாகி கொண்டு தான் இருக்கும். நான் காலை நேரத்திலே சொல்லியிருந்தேன், ஐ மீன் பிற்பகல் நேர காணொலியில் நான் சொல்லியிருந்தேன், காலை நேரத்தில் கொஞ்சம் வெயில் அடிச்சிட்டு இருக்கு, அப்பப்போ வானம் வந்து கொஞ்சம் மேகமூட்டமாக காணப்படுதுங்கிறதுனால மழை அந்த அளவுக்கு பதிவாகாது அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்காதீங்க. மழை பதிவானுச்சுனாக்கா வச்சு செஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி. பட் இப்போ அதுதான் நடந்துகிட்ருக்கு டெல்டாவில். அதுவும் காரைக்கால்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மழை வந்து நல்லாவே பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. பட் ரெயின்ஃபால் டேட்டா தான் இன்னும் ரொம்ப திறன்பட கிடைக்கலன்னு சொல்லலாம். 7 மில்லிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி கிடைச்சிருக்குது. பட் ஆனால் நகர பகுதிகளில் அந்த அளவிற்கு மழையை விட கூடுதலாக பதிவாகி இருக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அடுத்த சில மணி நேரங்களில் தென் மாவட்டங்களில், தென் கடலோர மாவட்டங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன். ஸோ கன்னியாகுமரி மாவட்டத்திலும் மழையானது பதிவாக தான் போகுது. இப்போ இதுவரையில் கிடைக்க பெற்றிருக்கக்கூடிய இந்த மழை அளவுகளை பார்க்கும்பொழுது உத்தம சோழமங்கலம், இது வந்து கடலூர் மாவட்ட பகுதி. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, பிச்சாவரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி. அங்கே 108 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ஓரத்தூர், இதுவும் சிதம்பரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி தான், கடலூர் மாவட்ட பகுதி. அங்கே 104 மில்லிமீட்டர் அளவு மழை.
கீரப்பாளையம், இதுவும் சிதம்பரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி தான். அங்கே 94 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இதற்கப்புறம் தான் தென் மாவட்டங்களினுடைய அந்த லிஸ்ட்டே வருது. இப்போ இது வரைக்கும் நான் வந்து சொல்கிறேன், மேபி காலை நேரத்தில் அதில் மாற்றங்கள் இருக்கலாம். ஏன்னா சுழற்சி வந்து தென் தமிழகத்திற்கு தான் ரொம்ப க்ளோஸாக இருக்குது. குமரிக்கடல் பகுதிகளில் தான் சுழற்சி இருக்குது. ஒன்று தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில், அதுவும் டெல்டாவிற்கு அருகிலெல்லாம் இல்லை. டெல்டாவில் பதிவாகி கொண்டு இருக்கக்கூடிய மழை என்பது காற்று குவிதலினால் கிடைக்கக்கூடிய மழை. அதுலேயும் அந்த ஜாகிரபிக்கல் அட்வான்டேஜ் நிறைந்த பகுதிகள் இருக்கிறதுனால அந்த பகுதிகளில் இந்த அளவிற்கு மழையானது பதிவாக இருக்கிறது. இப்போ தூத்துக்குடி மாவட்டம் பசுவந்தனை சுற்று வட்டார பகுதிகளில் 92 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பகுதிகளில் 92 மில்லிமீட்டர் அளவு மழை. அது செஞ்சுரி அடிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து உறுதியாகவே நம்புகிறேன். ஏன்னா இப்போயே மழை மேகங்கள் வந்து காரைக்காலை கடந்து போயிட்டுருக்குது. இப்போ காரைக்காலில் மழை பெஞ்சுது, அப்போ நாகப்பட்டினத்துலேயும் மழையானது பேஞ்சிருக்கும். ஏன்னா அது வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறதுனாக்கா வெர்டிக்கலான க்ளவுட்ஸாக தான் வந்து இருக்குது. நான் பார்க்கும்பொழுது வெர்டிக்கல்னாக்கா நீங்கள் எந்த அர்த்தத்தில் எடுத்துப்பீங்கன்னு தெரியல. இப்போ ரேடாரில் நீங்கள் பார்க்கும்போது அந்த மழை மேகங்கள் வந்து கொஞ்சம் நீட்டு வாக்கில் இருந்து அது அப்படியே கடல் பகுதிகளின் வழியாக உள்ளே ஊடுருவுனுச்சுனாக்கா அது ஆப்வியஸ்லி நாகப்பட்டினம் காரைக்கால் மாவட்டத்தை கடந்து திருவாரூர் மாவட்டத்தை தான் அடையும். ஸோ திருவாரூர் மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் அது மழை பொழிவு ஏற்படுத்தும். அதனால தான் நான் சொல்கிறேன், உறுதியாக திருத்துறைப்பூண்டியில் செஞ்சுரி அடிச்சிடும். அதுக்கப்புறம் கழுகு சாலபுரம், இது வந்து தூத்துக்குடி மாவட்ட பகுதி, அங்கே 91 மில்லிமீட்டர். சிவசைலம் தென்காசி மாவட்ட பகுதி 86 மில்லிமீட்டர். குளத்தூர் தூத்துக்குடி மாவட்ட பகுதி 84 மில்லிமீட்டர். அதே போல் பரிவள்ளிக்கோட்டை தூத்துக்குடி மாவட்டம் அங்கே 79 மில்லிமீட்டர். கல்குறிச்சி விருதுநகர் மாவட்டம் 79 மில்லிமீட்டர். அதே போல் முடுகன்குளம், இதுவும் விருதுநகர் மாவட்ட பகுதி தான், அங்கேயும் 79 மில்லிமீட்டர். ஆழ்வார்குறிச்சி தென்காசி மாவட்டம் 79 மில்லிமீட்டர். கோட்டையூர் விருதுநகர் மாவட்டம் 76 மில்லிமீட்டர். பச்சூர் தஞ்சாவூர் மாவட்டம் 76 மில்லிமீட்டர். மானூர் திருநெல்வேலி மாவட்டம் 73 மில்லிமீட்டர். கங்கை கொண்டான் திருநெல்வேலி மாவட்டம் 72 மில்லிமீட்டர். மீன் சுருட்டி அரியலூர் மாவட்டம் 71 மில்லிமீட்டர். கோவிந்தபேரி தென்காசி மாவட்டம் 68 மில்லிமீட்டர். இவை போக நிறைய நிறைய இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. இந்த பகுதி அந்த பகுதி அப்படிங்கிற மாதிரி கிடையாது, அத்தனை இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. இன்னும் நிறைய இடங்களில் பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பும் என்கிட்ட வந்து இருக்குது. ஸோ காலை நேரத்தில் மழை அளவுகள் பட்டியல் கிடைக்கும் பொழுது நம்ம நிறைய சர்ப்ரைசஸை பார்க்க முடியும், குறிப்பாக தென் மற்றும் டெல்டா மாவட்டங்களில். ஸோ அந்த மாதிரியான நிலவரம் தான் நிலவி கொண்டிருக்கிறது. பாலக்காடு கணவாய் பகுதிகளிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாக இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்தான். உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போ நான் கேள்விகளுக்கு பதில் வழங்க போகிறேன். கடந்த காணொலியில் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் கருத்துரை பகுதியில் நண்பர்கள் முன்வைத்திருக்கக்கூடிய அந்த கேள்விகள் ஒவ்வொன்றாக படித்து அவைகளுக்கு என்னுடைய விளக்கங்களை நான் வழங்க போகிறேன். அருண் D 2020 அப்படிங்கிற நண்பர் வந்து ஆஃப்டர் 4 PM விட்டு விட்டு ஹெவி ரெயின், பட் ரெயின் காஜில் 8 mmனு இருக்குது. 1 கிலோமீட்டருக்கு இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. கண்டிப்பாக இருக்கும். 1 கிலோமீட்டருக்கு பெரிய அளவில் டிஃப்ரென்சஸ், அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ காரைக்காலில் நகரத்தில் நல்ல மழை வந்து பதிவாகி கொண்டு இருக்கிறது. ஆனால் அஃபிஷியல் ரெயின் காஜ் டேட்டாங்கிறது வந்து நமக்கு radar station, Doppler weather radar ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய அந்த மழை மானிலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த டேட்டா தான் வரும். அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதில் 6 மில்லிமீட்டர், 5 மில்லிமீட்டர், 7 மில்லிமீட்டர்னு காட்டுது. ஆனால் நகரத்தில் நல்ல மழை வந்து பதிவாகி கொண்டு இருக்குது. ஸோ டிஃப்ரென்ஸ் என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப குறுகிய அளவிலான அந்த தூரம் தான் வந்து இருக்கும். ஸோ எங்கே நல்ல வலுவான மழை மேகங்கள் வருதோ அங்கே ஹெவியான ரெயின்ஃபால் வந்து இருக்கும். இப்பயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அந்த உத்தம சோழமங்கலம்னு ஒரு பகுதி சொல்லியிருந்தேன் இல்லையா, அங்கே வந்து செஞ்சுரி அடிச்சிருக்குது மழை. அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சில ரீஜியனில் அந்த அளவிற்கு மழை வந்து பதிவாகலை. ஸோ இப்படி தான் வந்து இருக்குது. பட் நீங்கள் வந்து அரசர்குளம் பகுதியை சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நேற்று காலை 8:30 மணிக்கு அந்த நேரத்தில் கிடைத்த அந்த மழை அளவுகளின்படி பார்த்தோம்னாக்கா அங்கே கணிசமான மழை வந்து பதிவாகி இருந்தது. ஸோ அதை நம்மளால் வந்து பார்க்க முடிந்தது. உங்கள் பகுதியில் 8 மில்லிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லியிருக்கீங்களா? நீங்கள் கேட்க வந்த கேள்வி என்ன? ஸோ டிஃப்ரென்ஸ் இருக்குமான்னு கேட்டிங்கனாக்கா, அதாவது ரொம்ப நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட இந்த மழை மேகங்கள் ஊடுருவலால் டிஃப்ரென்சஸை ஃபீல் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கனாக்கா எஸ், டிஃப்ரென்சஸை நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். பட்டு வெப்பச்சலன மழை காலகட்டத்தில் நம்ம ஃபீல் பண்ணக்கூடிய டிஃப்ரென்சஸை விட இது குறைவாக தான் இருக்கும். அது இடங்களை பொறுத்து. அரசர்குளம் என்பது புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதி. அதனால் நமக்கு வந்து மழை என்பது இந்த வடகிழக்கு பருவக்காற்றின் தாக்கத்தினால கொஞ்சம் நல்லாவே கிடைக்கும். அது நல்லாவே கிடைக்கும்னாக்கா இப்போ கிடைக்குது இல்லையா, அந்த மாதிரி தான். ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளால் அந்த டிஃப்ரென்சஸை இந்த பருவமழையில் தான் ஃபீல் பண்ண முடியுது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். சேலம் மாதிரியான மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள், திருவள்ளூர் மாதிரியான அந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இது அடிக்கடி நடக்கும். திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா மழை செஞ்சுரி போட்டிருக்கோம். பக்கத்திலே சில பகுதிகளில் 10 மில்லிமீட்டர், 11 மில்லிமீட்டர் அளவு மழை தான் வந்து பதிவாகி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நடக்கும். ஸோ ரொம்ப க்ளோஸ் அப்படிங்கும்போது there is a difference. But இருந்தாலும் வந்து 8 மில்லிமீட்டர் 60 மில்லிமீட்டருங்கிறது கொஞ்சம் அதிக டிஃப்ரென்ஸ் மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. சதீஷ் ராக்கி குட் ஆஃப்டர்நூன் தம்பி சொல்லியிருக்காரு, நன்றி. மட்டக்களப்பு பகுதியிலும் கனமழை வந்து பதிவாகும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது, நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க. சக்தி ஃபஹமி அப்படிங்கிறவங்க வந்து ராமநாதபுரம் பற்றி சொல்லுங்கள் ப்ரோ. ராமநாதபுரம் மாவட்டத்தை நான் மென்ஷன் பண்ணி சொல்லிட்டு தான் இருக்கேன். ராமநாதபுரம் மாவட்டத்தில் நிச்சயமாக கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது. இப்பொழுது நமக்கு திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்ட பகுதிகள் அதிகமான பெனிஃபிட்டை அடைந்து கொண்டிருப்பதனால நம்ம வந்து அதிகமாக அந்த பகுதிகளை மென்ஷன் பண்ணி சொல்கிறோம். ஏன்னா மழை அளவுகள் பட்டியலில் அந்த பகுதிகள் தான் வந்து முதன்மையான இடத்தை பிடித்திருக்கிறது. பட் ராமநாதபுரம் மாவட்டத்திலும் கணிசமான அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. அதாவது இந்த வடகிழக்கு பருவமழைக்கு முந்தைய கணிப்புகள் அனைத்தையும் தவிடு பொடியாக்கி முந்தைய கணிப்புகள்ங்கிறது பல பேர் சொன்னாங்க. அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டே அதானே, வட தமிழகத்தில் நல்ல மழை பதிவாகும், தென் தமிழகத்தில் இயல்புக்கும் குறைவான அளவு மழை பதிவாகும் அப்படிங்கிறது தானே முந்தைய கணிப்பு. அது எல்லாத்தையும் அடித்து நொறுக்கி தள்ளிட்டு போயிட்டுருக்கு இல்லையா? இதுதானே இயற்கை. அது வந்து ரொம்ப அல்டிமேட்டானது. So that's why we are tracking. நம்ம தொடர்ந்து கண்காணித்து கொண்டு இருக்கிறோம். டி கிருஷ்ணன், நார்த் டிஸ்ட்ரிக்ட் ரெயினே இல்லையா this year அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மழையெல்லாம் பதிவாகி இருக்குது, பட் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவிற்கு மழை வந்து இந்த நவம்பர் மந்தில் கிடைக்கல, அதையும் நம்ம வந்து ஒத்துக்கிறோம். பட் டெல்டாவில் அப்படி இல்லை, அதுதான் இங்கே வந்து ஒரு சிக்கலாக இருக்குது. இப்போ வடகடலோர மாவட்டங்கள்னு நம்ம சொல்லும் பொழுது அதில் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்காலையும் நம்ம உள்ளடக்கிடுவோம். பட் அங்கெல்லாம் நல்ல மழை வந்து பதிவாகி இருக்கிறது. இப்போ கடலூர் மாவட்டம்னு பார்க்கும்பொழுது தெற்கு கடலூர் மாவட்ட பகுதிகளிலும் இப்போ சிறப்பான மழை சில இடங்களில் பதிவாகி இருக்கிறது. பட் இதை விட அதிகமான அளவு மழையெல்லாம் பதிவாகும் இயல்பாக. அதெல்லாம் நடந்த வரலாறு என்பது மிக அதிகம். அந்த மாதிரியான பட்டியலெலாம் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய முறை நம்ம பிச்சாவரம், சிதம்பரம் சுற்று வட்டார பகுதிகளெல்லாம் அதிக அளவில் மழையானது பதிவாக இருக்கிறது. சீர்காழி, பரங்கிப்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலெல்லாம் கனத்த மழையெல்லாம் பதிவாக இருக்கிறது. சீர்காழி சுற்று வட்டார பகுதிகளிலேயே கடந்த ஒரு 10 ஆண்டுகளுக்குள்ளாகவே ஒரு தடவை 300 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவானது. அடுத்த முறை ஒரு தடவை பார்த்தீங்கன்னாக்கா 400 சொச்சம் மில்லிமீட்டராக நம்ம பதிவானுச்சு ஒரு 24 மணி நேரத்திற்குள்ளாக. அந்த அளவிற்கு இந்த பகுதிகளெலாம் அட்வான்டேஜ் நிறைந்த பகுதி. ஒவ்வொரு ஆண்டுமே வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் பரங்கிப்பேட்டை மாதிரியான அந்த ரீஜியனில் 200 மில்லிமீட்டர் அளவு மழை, 200 to 300 millimetre அளவு மழை என்பது பதிவாகிவிடும். அந்த அளவுக்கு அதெல்லாம் சிறப்புமிக்க ஒரு பகுதியாக தான் இருந்தது. இப்போ அதுக்கும் மேலே இருக்கிற அந்த பகுதி இருக்கு இல்லையா, அதாவது இந்த பாண்டிச்சேரி, நம்ம கடலூர் மாநகராட்சி அண்டு புதுச்சேரி சென்னை இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகள் மற்றும் புறவழிச்சாலை பகுதிகள், அந்த பகுதிகளுக்கு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அளவிற்கான மழை நம்பரில் பொதுவாக எக்ஸ்பெக்ட் பண்ண அளவிற்கான மழை வந்து நவம்பர் மாதத்தில் பதிவாகலை. சுழற்சிகள் வந்து அந்த அளவிற்கு பலன் வழங்கலைன்னு சொல்லலாம். போன மோந்தா புயலும் பெரிய அளவில் பலன் வழங்காமல் போயிடுச்சு. பட் இப்போ இந்த சர்க்குலேஷன் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி நகருது அப்படிங்கிறத. இதுவும் உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லைனாக்கா we need to wait, அவ்வளோதான், வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அதுக்கப்புறம் Ramnad north coastal side no rain அண்ணா, எப்போ மழை வரும்? இன்றைக்கி வரும், நெக்ஸ்ட்டு 24 ஹவர்ஸில் வந்துடும், கவலைப்படாதீங்க. ஏன் அடுத்த சில மணி நேரங்களிலே மழை பதிவாகலாம். இப்போயே என்னால் பாக் ஜலசந்தி மற்றும் பாக் குடா பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுவதை பார்க்க முடிந்தது. ஸோ அதனால் மழைக்கு நீங்கள் வந்து தயாராகுங்க. ராமசாமி ஆம் அண்ணா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஜனார்தனன் ஜனா, சுழற்சி எங்கே இருக்குன்னு மார்க் பண்ணி காமிங்கள் சகோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆக்சுவலாக நம்ம காலை நேரத்தில் ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை பகிர்வோம் முகநூல் பக்கத்தில். அந்த நேரத்தில் நம்ம சுழற்சி எங்கே இருக்குங்கிறத அதில் மென்ஷன் பண்ணி சொல்லிவிடுவோம். பிற்பகல் நேர குரல் பதிவை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய அந்த டீட்டெயில்ஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் தான் முக்கியத்துவம் வாய்ந்ததாக நான் வந்து நினைக்கிறேன். மற்றபடி நம்ம பண்ணலாம், அது பண்ணுற மாதிரி இருந்தால் கூட பண்ணலாம். முன்னாடிலாம் நம்ம பண்ணுவோம்.
அது மாதிரி நான் அடுத்து வரக்கூடிய நாட்களில் செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். சரண்ராஜ், நண்பா, கடலூர் மாவட்டத்தில் என்றிலிருந்து மழை குறையும்? நாளையிலிருந்து, நாளைக்கு பிறகு மழை சற்று குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன் பிறகு சுழற்சிகள் சாதகமாக வருகிறதா என்று தான் பார்க்க வேண்டும். பிரபு பிரபு, சென்னை என்னதான் ஆச்சு, ஒரே வெயில், டிசம்பர் மே மந்த்துன்னு தெரியல, டிசம்பரா மே மந்தான்னு தெரியாத அளவிற்கு அங்கே நிலவரம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான். பார்க்கலாம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில். பட் இப்போதைக்கு அங்கே இந்த மாதிரியான நிலவரம் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இஸ்ரவேல் பரமானந்தம், இமானுவேல் சார், நான் பள்ளி பருவத்தில் 1992இல் ஒரு புயல் தென் தமிழகத்தில் கடந்தபோது இதே சூழல் தான் நிலவியது. அப்பொழுது தென் தமிழகத்தில் அதிக பாதிப்புகளை சந்தித்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். அவருடைய அனுபவத்திலேருந்து அவர் வந்து சொல்லியிருக்கிறார். ஸோ அந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து தென் தமிழகத்தில் நடந்திருக்கிறது இதற்கு முந்தைய ஆண்டுகளில். ஏன் நமக்கு தெரிந்தே இப்போ சமீபத்தில் வந்து ஒரு கடுமையான மழைப்பொழிவு தென் தமிழகத்தில் பதிவாகலையா? அதற்கு முன்னரும் பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கிறது. இந்த தனுஷ்கோடி என்கிற ஒரு நகரம் வந்து இன்று இல்லாமல் இருப்பதற்கான காரணமே ஒரு புயல் தான், ஒரு சக்தி வாய்ந்த புயல் தான். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்கிறது. கனத்த மழை நிகழ்வுகள் என்பது தென் தமிழகத்திற்கு அதிகமாக இருந்திருக்கிறது. இப்போ சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சில காரணங்களால் பெரிய அளவில் அந்த பகுதிகளில் வந்து மழை இல்லாமல் இருந்தது ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும். அதுக்கப்புறம் இம்பேக்ட்ஃபுல்லான ரெயின்ஃபால்லாம் ரெக்கார்ட் ஆனிச்சு. இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து பார்த்தா கூட டிசம்பர் மந்தில் என்ன மாதிரியான மழை பதிவானுச்சுங்கிறத நம்ம பார்த்தோம். பட் அது ஒரு நாள். பட் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது ஒரு வடகிழக்கு பருவமழை நாள் என்பது இப்போ ஒரு 3 மாதம்னு எடுத்துக்கிட்டோன்னு வச்சிங்கன்னா, அக்டோபர் 1லிருந்து டிசம்பர் இறுதி வரையில் ஒரு 90 நாள் அப்ராக்சிமேட்டாக எடுத்துக்கிப்போம். நம்ம வந்து 92ஆ 91ஆ அதெல்லாம் தேவையில்லை, அப்ராக்சிமேட்டாக ஒரு 90 நாள் இந்த காலகட்டம் என்பது வடகிழக்கு பருவமழை காலகட்டம் என்று கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. வடகிழக்கு பருவமழை தொடங்குவது அக்டோபர் 18லேயோ 15லேயோ 20லேயோ 25லேயோ 28லேயோ 29லேயோ எப்பயோ தொடங்குது அப்படிங்கிற மாதிரி வச்சுப்போமே. பட் இந்த காலகட்டத்தில் சீரான ஒரு மழைங்கிறது வந்து பதிவாகும், மழை பதிவாகும். ஒரு மாதம்னு இருக்குன்னா அதில் ஒரு 10 நாள் மழை வந்து பதிவாகலாம், 7 நாள் 8 நாள் மழை வந்து பதிவான காலங்கள்லாம் உண்டு. பாலசுப்ரமணியன் காசிசாமி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தூத்துக்குடி ஹெவி ரெயின்னு சொல்லியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. நாங்களும் அதை தொடர்ந்து ட்ராக் பண்ணிட்டு தான் இருக்கோம். தூத்துக்குடியில் கனத்த மழை பதிவாக இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. MG gaming YouTube YT01 Tenkasi heavy rainfall அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. நானும் பார்த்தேன், மழை அளவுகளும் நமக்கு கிடைக்கப்பெற்று விட்டது.
கிருஷ்ணா அரவிந்த், தூத்துக்குடி ஆத்தூர் நல்ல கனமழைன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆமாம், நமக்கு நிறைய வீடியோஸ் அண்டு ஃபோட்டோஸ்லாம் கிடைக்க பெற்றிருக்கிறது. நண்பர்கள் வந்து அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ கனத்த மழை தான் தென் தமிழகத்தில் பதிவாக இருக்கிறது. அதில் மறுப்பதற்கு எதுவுமே கிடையாது. ராஜா ராஜா, புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி டு நகுடி இடைப்பட்ட பகுதியில் எப்போது மழை அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாரு. இப்போ பதிவாகுதான்ட்டு பாருங்கள். அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் இல்லை அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் அதுதான் வந்து சாதகமான அமைப்பு. அதுக்கப்புறம் Ravichandran S, Salem no rain அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியப்படுத்தி இருக்கிறாரு. வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான், பட் வெயிட் பண்ணலாம். கண்டிஷன்ஸ் ஃபேவரபுளாக வரும்பொழுது சேலம் மாநகரிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து உருவாகும். பட் இப்போதைக்கு தென் தமிழகம் மற்றும் டெல்டாவில் தான் இம்பேக்ட்ஃபுல்லான ரெயின்ஃபால் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. ஸ்ரீனிவாசா சுரேந்தர், புதுக்கோட்டை கீரனூர் ஏரியாவில் நல்ல மழை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. நம்மளும் பார்க்குறோம், புதுக்கோட்டை மாவட்டத்திலும் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. சிவா சிவா, தூத்துக்குடி மாவட்டம் தொடர் மிதமான மழை பெய்து வருகிறது அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. அதுக்கப்புறம் ராஜேந்திரன் பெருமான், 9 மணி நேரத்திற்கு முன்பாக இந்த காணொலியை, இந்த கருத்தை வந்து அவர் வந்து முன் வைத்திருக்கிறார். காணொலியில் கருத்தை. அரூர் நோரைன்னு எஸ், தருமபுரி மாவட்டத்தில் மழை பதிவானதாக நமக்கு இது வரைக்கும் டேட்டா வந்து கிடைக்கல. அஃபிஷியலாக அங்கே இருக்கக்கூடிய ரெயின் காஜஸ் எதுலேயுமே மழை டேட்டாங்கிறத நமக்கு கிடைக்கல. வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான். பட் கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கூட ரெயின்ஃபால் டேட்டா வந்து கிடைச்சிருக்குது. ராஜா ஆடியோ எஸ்எம் ஐயம்பட்டி அப்படிங்கிற நண்பர் வந்து மதுரை மாவட்டம் பேரையூர் தாலுக்கா ஏழுமலை அருகில் மா ஐயம்பட்டியில் நேற்று நல்ல மழை, இன்று மழை பொழிவது போன்று மேகம் இருட்டி கொண்டுள்ளது அப்படிங்கிறத 9 மணி நேரத்திற்கு முன்பாக நமக்கு பகிர்ந்திருக்கிறாரு. இந்நேரம் அந்த பகுதிகளில் மழை பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நம்புகிறேன். ஒரு நிமிஷம் இருங்க, ரெயின்ஃபால் டேட்டா எடுத்து பார்த்தா நமக்கே தெரிஞ்சிட போகுது. ஸோ மதுரை மாவட்டம் மேற்கு பகுதிகளின் பல இடங்களில் மழை வந்து பதிவாக இருக்கிறது. ஸோ அதில் பேரையூர் இருக்கான்னு சொல்லிட்டு பார்ப்போம். சத்தூர் இருக்கிறது, அங்கே 40 மில்லிமீட்டர் அளவு மழை. சேடப்பட்டியில் 35 மில்லிமீட்டர் அளவு மழை. ஸோ மதுரை மாவட்டத்தினுடைய அந்த மேற்கு பகுதிகளிலும் பல இடங்களில் மழை பதிவாக இருக்கிறது. ஏழுமலையில் 20 மில்லிமீட்டர் அளவு மழை. உங்களது பகுதியில் மழை பதிவாக இருக்காங்கிறத நீங்களே கருத்துரை பகுதியில் தெரியப்படுத்துங்க. மணி எஸ் YIP, Mirattinilai பகுதியில் நேற்றிலிருந்து விட்டுவிட்டு சாரல் மற்றும் லேசான மழை, இன்று வரை கனமழை உண்டா தம்பி கூறவும். ஸோ இந்த மாதிரி தான் ப்ரோ இருக்கும். இதுதான் வடகிழக்கு பருவமழை. பட் இது வந்து சில நேரங்களில் நல்ல இன்டென்ஸாக பதிவாகும். அந்த கன்வர்ஜென்ஸ் ரொம்ப பெட்டராக இருக்கும்போது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து இருக்கும். இந்த மாதிரியான மழையே வந்து தொடர்ந்து பெய்யும் போது அது வந்து அதிக அளவிலான மழையாக வந்து இருக்கும். ஜோ கார்ட்டூன் தமிழ், தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடி சாத்தான்குளம் பகுதிகளில் நல்ல மழை பெய்தது. திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை பகுதிகளில் நல்ல மழை பெய்ததுன்னு சொல்லியிருக்கிறாரு. கேட்க எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏன்னா அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் கேட்டுக்கொண்டே இருந்தீங்க. நான் எப்போவுமே சொல்கிறது, டிசம்பர் ஜனவரி மாதத்தில் அந்த பகுதிகளில் மழை வந்து கண்டிப்பாக பதிவாகுவதற்கான வாய்ப்புகள்லாம் உருவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கணிப்பை தான் நான் முன்வைப்பேன். ஏன்னா அப்போ தான் வந்து லோவர் லாட்டிடியூட் சர்க்குலேஷன்ஸ் அடிக்கடி வரும். பட் நவம்பர் மாதத்துலேயே குமரிக்கடல் பகுதிகளில் ஒரு சுழற்சி நின்று பேசி கொண்டிருப்பது என்பது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். காயல்பட்டினம் சரியான மழை என்பதை 10 மணி நேரத்திற்கு முன்பாக ஒரு நண்பர் தெரியப்படுத்தியிருக்கிறாரு. ZNKS 143. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. Finally Arasarkulam west rainfall added in disaster management data 68.2 mm recorded in. ஆமாம், அரசர்குளம் பகுதி வந்திருக்குது. அருண் D 2020 அவர் தான் வந்து பகிர்ந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் சக்தி ஃபாமி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, ராமநாதபுரம் தெற்கு கடலோரம் மழை மேகங்கள் கூடி வருகிறது, ஆனால் எல்லாம் கடலுக்குள் செல்கிறது, மழை இல்லை, காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, இது ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். காற்று வந்து எங்கே வந்து குவியுதோ அங்கே தான் வந்து மழை வந்து இருக்கும். இப்போ உங்களுக்கு கடல்லையே வந்து காற்று வந்து பெண்டாகி கீழே போய்ட்டுன்னு வச்சுங்களேன், அந்த மழை மேகங்கள் இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். பட் அது வந்து நிலத்திற்கு வந்து வருவது கிடையாது. இந்த மாதிரி நிறைய முறை வடகடலோர மாவட்டங்களில் நடந்திருக்கிறது. அதாவது ஒரு பகுதி அந்த லேண்டுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னாக்கா விண்டு வந்து கீழ் நோக்கி அப்படியே வீச ஆரம்பிச்சிடும். அப்படியே ஒரு வளைவு மாதிரி தானே. நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், காற்று வருது, அந்த கடலோரத்தை நெருங்கும் பொழுது அப்படியே பெண்டாகி கீழே போகுது. அப்படி இருக்கும்போது மழை மேகங்கள் வந்து நிலப்பகுதிகளுக்குள்ளாக வருவது கிடையாது. பட் அந்த காற்று வந்து அந்த நிலப்பகுதிகளுக்குள்ளாக ஊடுருவ அந்த சந்தர்ப்பம் ஏற்படும் போது அது அந்த சுழற்சியின் நகர்வை பொறுத்து மாறும். அந்த நேரத்தில் கண்டிப்பாக மழை மேகங்கள் உள்ளே ஊடுருவி கனத்த மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பிரபு விண்டி ஆப் அந்த சேனியர் சைக்ளோன் காட்டலை, அது அப்படியே வந்து ரூட்டு டேனு you டேனு போட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆக்சுவலாக விண்டி ஆப்பில் பல மாதிரிகளின் கணிப்புகள் வந்து இருக்கும். அதில் ஐரோப்பிய மாதிரியின் கணிப்பும் இருக்கும், GFS மாதிரியினுடைய கணிப்பும் இருக்கும், அப்புறம் ஆஸ்திரேலியா நாட்டிலேருந்து அவங்க யூஸ் பண்ணுற அந்த மாதிரியினுடைய கணிப்பும் இருக்கும். ஸோ எல்லா கணிப்புமே இருக்கும். நீங்கள் வந்து டிஃபால்ட்டாக எதையாவது ஒரு வெதர் மாடலை செட் பண்ணியிருப்பீங்க, மேபி GFS set பண்ணியிருப்பீங்க, அதனால் உங்களுக்கு அப்படியே காட்டியிருக்காது. பட் வந்து கணிப்புகள் வந்து 12 மணி நேரத்திற்கு ஒரு முறை மாறுதல்களுக்கு உட்படக்கூடியவை தான். ஸோ அதனால தான் நான் சொல்கிறது ஒரு 24 ஹவர்ஸ் 36 ஹவர்ஸ் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். Western disturbance plays major role in this system. அப்படி கிடையாது ப்ரோ, அது மட்டுமே கிடையாது. இந்த சிஸ்டத்துடைய அந்த அமைப்பே பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான அமைப்பு தான். இப்போ ரெண்டு சுழற்சி இருக்குது, ரெண்டு சுழற்சியில் எது இன்டென்ஸ் ஆகி எதை வந்து எது முழுங்கிட்டு தூக்கிட்டு போக போகுதுன்னு தெரில. ஸோ அந்த மாதிரியான நிலவரம் வந்து இருக்குது. அண்ட் ரெண்டாவது இன்டென்சிஃபிகேஷன், ரொம்ப தொலைவில் இன்டென்ஸ் ஆகிடுது அந்த அந்தமான் கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய சுழற்சி. அப்படி இருக்கும்போது அது நம்ம கிட்ட வரும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணவே முடியாது. இது இன்டென்ஸ் ஆனிச்சுன்னா, ஒருவேளை குமரிக்கடல் சுழற்சி வந்து இன்டென்ஸ் ஆகுது, கொஞ்சம் தள்ளி போய் இலங்கைக்கு அருகில் இல்லை தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வலுவாகுதுனாக்கா, இது அதை முழுங்குனுச்சுனாக்கா இது நம்ம கடலோரத்திற்கு நெருக்கத்தில் நகர்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் மாடல்ஸ் வந்து காட்டிக்கிட்டு இருக்கு. இதுலேயும் சேஞ்சஸ் இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோடய எக்ஸ்பெக்டேஷன். ஏன்னா ரெண்டுத்தில் எது நடக்குதோ அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ரொம்ப தொலைவிலேயே ஒரு சிஸ்டம் வந்து இன்டென்ஸ் ஆகுது அப்படிங்கும் போது அங்கே பெசிஃபிக் ரிட்ஜ் இருக்கும். ஆப்வியஸ்லி அது அந்த ரிட்ஜை ஒட்டி நகரத்துக்கு தான் முற்படும். அதனால் இதில் வந்து வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்டுக்குள்ளேயே நம்ம போக தேவை கிடையாது. இஸ்ரவேல் பரமானந்தம், இமானுவேல் சார் இன்று மதியம் மழை தொடங்கி இருக்கிறது, தீவிரமடைந்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. ஸோ நிறைய நண்பர்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதுலேயே நண்பர் சொல்லியிருக்கிறாரு, Raja audio SM Ayyampatti bro, முதல்ல போன்று கமெண்ட்களையும் வாசித்து அவர்களுக்கான விளக்கத்தை கொடுத்தால் கொஞ்சம் நன்றாக இருக்கும்னு. ஸோ அதை நானும் படித்தேன். ஸோ அதுக்காக தான் இத்தனை கமெண்ட்களையும் படித்து அதற்கு நான் விளக்கங்களையும் கொடுத்துருக்குறேன். பட் இது வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு ப்ராசஸ். ஏன்னா அதை நம்ம கொஞ்சம் நேரத்திற்கு முன்பாக தொடங்கணும். அதுலேருந்து ஒரு 30 நிமிடங்கள் இதிலேயே நமக்கு வந்து போயிடுச்சு. இந்த கேள்விகளுக்கு பதில் வழங்கும் போது இந்த மாதிரி அந்த காணொலிகளின் நேரமும் அதிகரிக்கும். அதையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால தான் அதை நம்மளால் எப்போவுமே செய்ய முடியல. இதே நம்ம யோசிக்கணும் ஒரு வகையில். நேரலையில் வரும்பொழுது வேணால் நம்ம கேள்விகளுக்கு பதில் வழங்கலாம். பட் கமெண்ட் செக்ஷனில் இருக்கக்கூடிய அந்த கேள்விகளை படித்து நம்ம பதில் வழங்கணுங்கும் போது காணொலியின் நேர அதிகரிப்பை நம்மளால் குறைக்கவே முடியாது. அது இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்கும். அது சில பேருக்கு ஏன் அந்த மாதிரி காணொலியின் நேரம் அதிகமாக இருக்குன்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன், கடைசி பார்ட் வந்து நான் எப்படியும் கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்குவேன். அது உங்களுக்கு வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதற்கு முந்தைய பார்ட் வரைக்கும் பார்த்துட்டு அதோட வீடியோவை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் தோழர்களே. இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.